வணக்கம் நண்பர்களே. இன்னொரு exempt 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 triple E scheme இருக்குன்னு சொன்னேன். அது வந்து public provident fund. செல்வ மகள் திட்டம் மாதிரி தான் இதுவும், கிட்டத்தட்ட சில வித்தியாசங்கள் இருக்கு. இந்த ஸ்கீமை பத்தியும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இதுவும் இந்திய அரசாங்கத்தால ஆரம்பிக்கப்பட்ட இந்திய மக்களுக்கான ஸ்கீம். இது இது எல்லாமே லாங் டேர்ம். ஓகே, ரொம்ப ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னா பேங்க் இருக்கவே இருக்கு. இந்த மாதிரி இது எல்லாமே லாங் டேர்ம் தான். இப்போ இந்த P P F அப்படின்னு சொல்லக்கூடியதை வந்து ஒன்லி பெண் குழந்தைகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு கிடையாது. பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் யார் வேணா ஆரம்பிக்கலாம். சரி, ஏஜ் லிமிட் இருக்கா சார்? அங்க வந்து செல்வ மகள் திட்டத்துல வந்து நம்ம பத்து வயசுக்கு உள்ளேயே அதை ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். இங்க அப்படி கிடையாது, எந்த வயசுல வேணா ஆரம்பிக்கலாம். பதினெட்டு வயசு நிரம்பாத யாரா இருந்தாலும் ஆணோ பெண்ணோ அவங்களுடைய கார்டியன் அவங்களுக்காக ஆரம்பிக்கலாம். அம்மா அப்பா யாராவது ஒருத்தர் கார்டியன், மற்ற கார்டியன்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க பேர்ல போட்டு ஆரம்பிக்கலாம். செல்வ மகள் திட்டமும் சரி, இந்த திட்டமும் சரி, எல்லா பேங்க்லயும் ஆரம்பிக்கலாம். நேஷனலைஸ்டு பேங்க், நல்லா ரெப்யூட்டட் பிரைவேட் பேங்க்ஸ். ரொம்ப மோசமான இந்த பேங்க்குக்கெல்லாம் போகாதீங்க. ரெப்யூட்டட் பேங்காக இருந்தால் செக்யூர்டு, அவ்வளவுதான். நேஷனலைஸ் பேங்க் டெஃபினட்டா செக்யூர்டு. அதே மாதிரி மிகப்பெரிய பிரைவேட் பேங்க்ஸ் எல்லாமும் செக்யூர்டு தான். இதை தவிர ரெண்டு திட்டமுமே போஸ்ட் ஆஃபீஸ்லயும் ஆரம்பிக்கலாம், அங்கேயும் ஆரம்பிக்கலாம். இது ரெண்டு திட்டமுமே ஆரம்பிக்கலாம். சரி, ஏஜ் லிமிட் கிடையாது, எப்ப வேணா ஆரம்பிக்கலாம். இதுல வந்து எவ்வளவு போடணும் அப்படின்னா, அங்க வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா சொன்னோம் மினிமம், மேக்சிமம் ஒன்றரை லட்சம். அதே மாதிரி இங்க மினிமம் வந்து ஐநூறு ரூபாய் வருஷத்துக்கு. அதே மாதிரி மேக்சிமம் அதே ஒன்றரை லட்சம் தான். நீங்க இந்த ஒன்றரை லட்சத்தை வந்து மாசம் மாசமா கூட போடலாம், குவார்டர்லியா போடலாம், ஹாஃப் இயர்லியா போடலாம், அரை ஆண்டுக்காக போடலாம், இல்ல வருஷத்துல ஒரு தரமா போட்டுடலாம். பைனான்சியல் இயர் அதே தான், அதே ஸ்கீம் தான். அங்க எப்படியோ ஏப்ரல் ஒன்னாம் தேதியில இருந்து தேர்ட்டி ஃபர்ஸ்ட் மார்ச் அடுத்த வருடம் வரைக்கும் பைனான்சியல் இயர். இதுக்குள்ள நீங்க போடணும். எப்ப போட்டாலும் கான்ட்ரிபியூஷன், இன்வெஸ்ட்மெண்ட். அதை போடும்போது பதினஞ்சு வருஷத்துக்கு இது லாக் இன் பீரியட் இருக்கு. அங்க வந்து இருபத்தோரு வருஷம் பார்த்தோம், இங்க வந்து பதினஞ்சு வருஷம் தான். சார் நடுவுல ஏதாவது எடுக்க முடியுமா? அது சில கண்டிஷன்ஸ் இருக்கு. இருந்தாலும் சொல்ல, என்னை பொறுத்த வரைக்கும் எடுக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், நம்மளுடைய ஃபியூச்சர் வயதான காலத்துல நமக்கு உதவக்கூடிய பணமா நினைச்சுதான் இதை போடுறோம். அப்படி இருக்கும்போது அது நடுவுல எடுத்தோம்னா அதுல என்ன மீனிங் இருக்கு, இல்ல உபயோகம் இருக்க போது? அதனால அதை சொல்ல வேண்டாங்கிறது. பட் இருந்தாலும் சொல்லிடுறேன், அதை அது அப்புறமா பார்க்கலாம். ஸோ பதினஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு லாக்இன் பீரியட் ஆயிடும். சரி சார், ஏதாவது நடுவுல ஏதாவது ஒரு இது ஆயிடுச்சு, நான் போட முடியல அப்படின்னாக்க, போட முடியாட்டா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஐம்பது ரூபா ஃபைன். அதுலயும் அதே மாதிரி தான், இருநூத்தம்பது ரூபா கட்ட முடியல வருஷத்துக்கு, ஐம்பது ரூபா ஃபைன். அதுக்கப்புறம் திருப்பி அதை கட்டி அதை திருப்பி ரிவைவ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் ஐநூறுரூவா ஐநூறுரூவா மினிமம், ஐம்பது ரூபா ஃபைன் கட்டணும். உடனே அடுத்தது அது கண்டினியூ ஆகும். இல்லைன்னா இந்த அக்கௌண்ட் வந்து நான் ஆபரேட்டட் அக்கௌண்ட்னு சொல்லி அப்படியே முடக்கப்படும், அப்படியே வச்சிருப்பாங்க, அதை முடக்கிடுவாங்க, அந்த அக்கௌண்ட்டை முடக்கிடுவாங்க. நீங்க அப்புறம் அந்த பதினஞ்சு வருஷம் கழிச்சு போய் இருக்கிற பணத்தை எடுத்துட்டு வந்துடலாம். அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருக்கிற பணத்துக்கு சரி, இங்க வட்டி விகிதம் எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு தேதியில ஏழு புள்ளி ஒண்ணு சதவிகிதம் தான் வரும். பாருங்க, செல்வ மகள் அதுதான் அதாவது பெண்களுக்கும் மகளிர்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் ஸ்பெஷலா இந்த நாட்டுல வந்து ஒரு இது கொடுக்கணும். ஏன்னா மகளிரை பல இடத்துல ரொம்ப மோசமா ட்ரீட் பண்றாங்க அப்படின்னு. இந்த இதுல கிடையாது, எங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரி அப்படின்னு. அதுல வந்து இந்த அரசு குறிப்பா பெண்களுக்கு நிறைய செய்யறாங்க. அதுல வந்து அவங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவிகிதம். அதே ஒரு வீட்டுல பையன் இருக்கான், அவன் பேர்ல நீங்க ஆரம்பிச்சேன்னா ஏழு புள்ளி ஒன்று சதவீதம் தான், ஒன்னு புள்ளி ஒன்னு சதவிகிதம் வட்டி கம்மி, பரவாயில்ல. அதனால இந்த மாதிரி பதினஞ்சு வருஷம் எடுக்கிறாங்களே, இந்த பணங்கள் எல்லாமே எங்க போகுது அப்படின்னாக்க நேஷனல் சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஒன்று இருக்கும். அதுல போயிட்டு பலவிதமான வளர்ச்சி திட்டங்களுக்கு தான் இதை யூஸ் பண்றாங்க லாங் டேர்ம். ஏன்னா கவர்மெண்ட்டும் சரி இன்னைக்கு போட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு திருப்பி கொடுக்கணுங்கிற பிரச்சனை இல்லாம இருக்கும் பாருங்க. அதான் அந்த ஹரிபரி அப்படின்னு அழுத்தம் இருக்கும். அது இல்லாம ஒரு ஃப்ரீயா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த மாதிரி இருக்கும். அது யார் வேணா இதை போடலாங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்தியன் சிட்டிசன், ஆனா அதுலயும் அப்படிதான் இந்தியன் சிட்டிசன், வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் வந்து போடணும் அதெல்லாம் கிடையாது. பதினஞ்சு வருஷம் லாக் இன் பீரியட் சொன்னேன் சார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த பதினஞ்சு வருஷம் முடியறதுக்கு முன்னாடி ஒரு வருஷம், அது முடிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு மூணு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு வந்து நீங்க அதை திருப்பி எடுத்துடலாம் மெச்சூரிட்டியில உங்களுடைய கான்ட்ரிபியூஷன். அதுக்கப்புறம் இங்கேயும் அதே மாதிரி தான் வருஷ வருஷம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து வட்டிக்கு வட்டி அடுத்த வருஷத்துல கிடைக்கும், காம்பவுண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொன்னது. இது எல்லாம் சேர்ந்து மெச்சூரிட்டியோட உங்களுக்கு சேர்ந்து பதினைந்து வருடம் முடிந்த பிறகு அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்க திருப்பி எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து பதினஞ்சு வயசுல ஆரம்பிக்கிறாரு, முப்பது வயசுலேயே இது முடிஞ்சிருச்சு அப்படின்னா இன்னொரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம். ம் இதை க்ளோஸ் பண்ணிட்டு இன்னொரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு வந்து ப்ரொவிஷன் இருக்கு, அது இர்ரெகுலர் அக்கௌண்ட் கிடையாது, வரும் அலௌடு. ஆனா ஒரே ஆளே ரெண்டு PPF அக்கௌண்ட் வச்சுக்கலாமா சார்? நான் ஸ்டேட் பேங்க்ல ஒன்று வச்சுக்கிறேன், கனரா பேங்க்ல ஒன்று வச்சுக்கிறேன், கிடையாது, not allowed. ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் நீங்க வச்சுக்க முடியும், ஒரு நேரத்துல ஒரு அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட் முடிஞ்சு உங்களுக்கு வாயை திறந்துன்னா வச்சுக்கலாம். ஐம்பது வயசுல முடிஞ்சிருச்சு சார், நான் திருப்பி அறுபத்தஞ்சாவது வயசு வரைக்கும் இன்னொரு அக்கௌண்ட் வச்சுக்க முடியும், ஓபன் பண்ணி வச்சுக்கலாம். அப்ப அதுலயும் எவ்வளவு வேணா கான்ட்ரிபியூட் பண்ணலாம். சார் நான் ஒரு வருஷம் பத்தாயிரம் ரூபாய் போட்டேன், அடுத்த வருஷம் இருபதாயிரம் ரூபாய் போடலாம், தப்பு கிடையாது. அந்த பிளெக்சிபிலிட்டி எல்லாமே இருக்கு இதுல. ஸோ பதினஞ்சு வருஷம் முடிஞ்ச உடனே மூணு ஆப்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நான் சொன்னது வந்து அதை திருப்பி எடுத்துடலாம், மெச்சூரிட்டி முடிஞ்ச உடனே ஃபுல்லும் வாங்கிக்கலாம். இரண்டாவது ஆப்ஷன் என்ன அப்படின்னா, சார் நான் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு இதை கண்டினியூ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு அஞ்சு வருஷம் ஒரு பிளாக், அஞ்சு அஞ்சு வருஷமா நீங்க அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போகலாம், தொடர்ந்து போய்கிட்டே இருக்கலாம், அந்த அக்கௌண்ட் இருந்துட்டே இருக்கும். அதுல வந்து ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னேன். மூணாவது ஆப்ஷன் அதை வருவோம். இப்ப ரெண்டாவது ஆப்ஷன்ல வந்து நீங்க அதை தொடர்ந்து செய்யல், இது அந்த அக்கௌண்ட் வச்சுக்கலாம். ஆனா நீங்க பதினஞ்சாவது பதினாறாவது வருஷத்துக்கு அப்புறம் இருந்து பணம் கட்ட தேவையும் இல்லை சார். அப்ப வந்து அந்த பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கட்டினது மொத்த அமௌண்ட் இருக்குல்ல, இன்ட்ரெஸ்டோட இன்ட்ரெஸ்ட் எல்லாம் போட்டு காம்பவுண்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், அதுக்கு வட்டி வரும், வருஷ வருஷம் அதுக்கு வட்டி வரும். இருபதாவது வருஷத்துல எடுத்துக்கலாம். இல்ல சார் நான் இன்னொரு அஞ்சு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்றேன்னு சொல்லி இருபத்தஞ்சு, இது மாதிரி ஐம்பது வருஷம் நீங்க வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஸ்கீம் இது, பிளெக்சிபிலிட்டி அவ்வளவு இதுவாக கொடுத்துருக்காங்க. மூன்றாவது இது, சப்போசிங் நீங்க வந்து இந்த இந்த மூன்றாவது ஆப்ஷனை எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல என்ன அப்படின்னா இந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள ஃபார்ம் ஹெச் இந்த மாதிரி சில ஃபார்ம்ஸ் எல்லாம் இருக்கு. அங்க போய் அந்த பேங்க்ல எந்த பேங்க்ல உங்களுடைய public provident fund account இருக்கோ PPF, அங்க போய் நான் இதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நானும் பணம் கொடுக்கற மாதிரி திருப்பி திருப்பி மேல மேல கட்டிக்கிட்டே வரா மாதிரி முதலீடு செய்யற மாதிரி இதை எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா அதுக்கு தகுந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஒத்துப்பாங்க. ஒத்துக்கிட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா நீங்க வந்து வந்தது அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி எவ்ரி ஃபைவ் இயர் ஐந்து ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு பிளாக்கா அதை கொண்டு போயிட்டே இருக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரி ஐந்து ஆண்டுகளுக்கு பண்ணாம நீங்க வந்து இந்த பதினைந்தாவது வருடம் முடிஞ்சு பதினாறாவது வருடத்து ஒரு வருஷத்துக்குள்ள நீங்க அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலன்னா அதை வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னாக்கா இர்ரெகுலர் அக்கௌண்ட்னு சொல்லி அப்படியே வச்சிருவாங்க. இந்த பழைய இந்த ரெண்டாவது ஆப்ஷனுக்கு போயிடும், அது ஆட்டோமேட்டிக்கா அங்க போயிடும். அது அப்ப நீங்க வந்து அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வட்டி கிடைக்கும். இது பண்ண முடியும். சார் நான் ஒன்றரை லட்சம் தான் போட முடியுமா, என்கிட்ட பத்து லட்சம் இருக்கு போட முடியுமா? நான் திருப்பி கொடுத்துருவாங்க, போட முடியாது. ஒன்றரை லட்சம் தான் அலௌடு. பத்து லட்சம் எங்கிட்ட இருக்குன்னா அது வச்சுக்கோ, அவ்வளவுதான். ஒய்ஃப் பேர்ல இன்னொரு PPF ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு PPF ஆரம்பிக்கும், ஜாயிண்டாவும் போடலாம் அந்த மாதிரி. ஸோ ஒன்றரை லட்சம் தான் அலௌடு. சரி, இது ஆச்சா. இப்போ நம்ம வந்து விட்ராவலுக்கு வந்துட்டு அப்புறம் டாக்ஸ் பெனிஃபிட்ஸை பார்த்துட்டு விட்ராவல் வந்தீங்கன்னாக்கா ஆரம்பிச்சிட்டீங்க, பதினஞ்சு வருஷம் அந்த ஸ்கீம் இருக்கு, ஆறு வருஷத்து வரைக்கும் நீங்க அதை எடுக்க முடியாது. ஏழாவது வருஷம் உங்களுக்கு அர்ஜென்ட்டா ஏதோ தேவைப்படுது, ஏதோ ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி ஏதோ, அப்போ வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஏழாவது வருஷம் ஆறு வருஷம் முடிவுல என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுல இருந்து பிப்டி பர்சன்ட் நீங்க எடுத்துக்கலாம். இப்போ பத்து லட்சம் ரூபாய் சேர்ந்துருக்கு அப்படின்னா ஆறு வருஷத்துல வந்து இப்போ நைன் லேக்ஸ் பிளஸ் இன்ட்ரெஸ்ட்லாம் சேர்ந்து ஒரு பத்து லட்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல இருந்து நீங்க ஒரு அஞ்சு லட்சம் விட்ரா பண்ணிக்கலாம். சார் ஏழாவது வருஷத்துக்கு அப்புறமா எட்டாவது வருஷமா எனக்கு திருப்பி எமர்ஜென்சி வந்துருச்சுன்னா ஏழு வருஷத்துக்கு நடுவுல, அதாவது அஞ்சு லட்சம் போயிடுச்சு பத்து லட்சத்துல, அப்புறம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டு ஏதோ ஒரு பத்தாயிரம் கிடைக்குது. ஆனா அப்போ வந்து நீங்க வந்து அந்த அஞ்சு லட்சம் பிளஸ் அந்த ஒரு பத்தாயிரம் இருக்குல்ல, அதுல பிப்டி பர்சன்ட் நீங்க எட்டாவது வருஷம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஐம்பது ஐம்பது சதவிகிதம் நீங்க விட்ரா பண்றதுக்கு அதுலயும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. சும்மா சும்மா போய் எடுத்துட்டு இருந்தாங்க இது பண்ணுவாங்க, ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, உங்களுக்கு அது நல்லது கிடையாது. ஸோ இது மாதிரி விட்ராவல் இருக்கு. இதுல வந்து என்னன்னா இது வந்து சாதாரணமா சார் நான் பதினஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்ப முழுசா விட்ரா பண்ணாம கண்டினியூ பண்றேன்னா அப்ப அப்படின்னா அப்பயும் இதே மாதிரி தான் ஒரு அறுபது சதவிகிதம் அதுல வந்து நீங்க எடுத்துக்கலாம். என்ன பேலன்ஸ் இருக்கோ அதுல இருந்து அறுபது சதவீதம் முதல் வருடத்தினோட பேலன்ஸ்ல இருந்து அறுபது சதவிகிதம் நீங்க விட்ரா பண்ண முடியும். ஏதாவது ரீசனபிள் ரீசனாக உண்மையான காரணங்கள் என்ன இருந்தாலும் அதுக்கான ஒரு ஆபத்தான காரணங்கள், அவசியமான காரணங்கள், அதுக்காக அதை எடுத்து செய்யலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது, அதுக்கு அலௌடு. இப்ப டாக்ஸேஷன் வரை வந்தோம்னாக்கா இதுவுமே எக்ஸாம்ட் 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 அப்படின்றத சொன்னேன் நான். இதுல வந்து இந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ட் வந்து என்ன, ஒன்றரை லட்சம் ரூபாய் நீங்க கட்டுறீங்க இல்லையா, அது செக்ஷன் எயிட்டி சில வந்து டிடக்ஷன்ல மொத்த வருமானத்துல உங்களுக்கு குறைச்சிருவாங்க, பாக்கிக்கு தான் வந்து இன்கம் டேக்ஸ் போடுவாங்க. அதுவால உங்களுக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்குது. அதுக்கு அடுத்ததை என்ன பண்றீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிற எல்லா வட்டியுமே உங்களுக்கு வந்து டாக்ஸ் ஃப்ரீ தான். மெச்சூரிட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா மெச்சூரிட்டி போது நீங்க போட்ட பிரின்சிபல் இருக்குல்ல அதுவுமே டாக்ஸ். ஆக மொத்தம் எல்லாமே உங்களுக்கு டாக்ஸ் ஃப்ரீயா. ஸோ அதனாலதான் இது வந்து exempt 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 three triple E ஸ்கீம்ல வருது. இது இதுவும் ஒரு நல்ல அருமையான ஸ்கீம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இது சாவரின் கேரண்டி இருக்கிறதுனால பிரச்சனை கிடையாது. எந்த பேங்க்லயோ போஸ்ட் ஆஃபீஸ்லயோ கூட ஆரம்பிச்சுக்கலாம். ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு வந்து இது லாக்இன் பீரியட் இருக்கு. அதே எந்த லாங் டேர்ம் இதுவாக வச்சிருந்தா கூட அப்படி தான் இருக்கும். சார் இல்லை சார் எனக்கு அஞ்சு வருஷம் தான் வேணும், மூணு வருஷம் தான் வேணும்னா பேங்க் எஃப்டி இருக்குது, அதில் தான் போட்டுருக்கேன். கம்பெனி எஃப்டி இருக்குது. ஆனால் அதுலலாம் வந்து நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய வட்டிக்கு வந்து டேக்ஸ் உண்டு. ஒரு சர்டன் அமௌண்ட்டுக்கு மேலே இருக்கிறது தான் டிடக்ஷன் அலௌடு. அந்த அளவுக்கு மேலே இருக்கிற வட்டிக்கு வந்து டேக்ஸ் போட தான் போடுவாங்க. ஸோ இது வந்து PPF பற்றிய புரிதல். எல்லா ஸ்கீம்லையுமே வந்து உங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்கும். ஓகே, நாமினேஷன் ஃபெசிலிட்டி இருக்கும். நான் ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஆச்சுன்னா இவங்களுக்கு கொடுத்துருங்க எங்கள் பணத்தை. அதில் வந்து பர்சன்டேஜ் ரெண்டு மூணு பேரை கூட நீங்கள் நாமினேட் பண்ணலாம். ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், இன்னொருத்தர் இருபத்தஞ்சு பர்சன்ட், உங்கள் பொண்ணு ஒரு பையன், இன்னொரு பையன் இருக்கான்னா அவனுக்கு ஐம்பது பர்சன்ட் அப்படின்னு கூட போடலாம். அந்த மாதிரி பர்சன்டேஜ் வைஸ் கூட போடலாம். அந்த நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் இதில் இருக்குது. ஒரு சிறந்த ஸ்கீமாக எனக்கு போட்டது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.